என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். முழு முதற்கடவுளான விநாயகரை வணங்கும் வழி எப்போதும் புனிதமானது. சதுர்த்தி நாளில் அது இன்னும் பெரும் பலனை தரும். மனித வாழ்வில் தோன்றும் அனைத்து தடைகளையும் நீக்கி மனதை தெளிவாக்கி நற்சிந்தனைகளின் வெளிச்சத்தில் வாழ வழிவகை செய்யும் தெய்வம் அவர். ஆகவே அந்த நாளில் சுத்தமான இடத்தில் எளிய மனதோடு, நம்பிக்கையோடு, வேண்டுதலோடு அவரை அணுக வேண்டும். பூவோ பழமோ கொழுக்கட்டையோ எதுவாக இருந்தாலும் பக்தியோடு அர்ப்பணித்தால் அது அவனருகே ஏற்றுக்கொள்ளப்படும். மெய்ப்பொருள் உணர்ச்சி இல்லாமல் வெளிப்படையான அழகு மட்டும் பார்த்து செய்யப்படும் வழிபாடு பலன் தராது என்பதை உணர்ந்து உன் உள்ளம் பூரண அன்பும் நம்பிக்கையும் கொண்டிருந்தால் அந்த அருள் உன்னை எப்போதும் காப்பாற்றும். அந்த சதுர்த்தி நாளில் உனது மனம் முழுமையாக எளிமையடைய வேண்டும். உன் உள்ளத்தில் கோபம், பொறாமை, ஆசை, அகந்தை எதுவும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சிந்தனையும் சுத்தமாயிருந்தால்தான் அந்த வழிபாடு முழுமையாகும். பிள்ளையாரின் உருவத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் வரும் தடை எதையும் நீக்கி நல்ல வழியில் நடத்தி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினால் அவர் அருளால் உன் வாழ்வு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அடையும். அந்த அருளின் வழியேதான் உன் பாதையில் புதிய வாய்ப்புகள் திறக்கும். என் அன்பே, பழமையான சாஸ்திரங்கள் கூறுவது என்னவென்றால், சதுர்த்தி அன்று செய்யப்படும் விரதம் மிகுந்த பலனை தரும். சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை விரதம் இருந்து சாயங்காலத்தில் சந்திரனை தரிசித்து விநாயகரை வணங்க வேண்டும். இவ்வாறு செய்தால் பிறவி பாவங்கள் குறையும் என்று சொன்னார்கள் முனிவர்கள். சந்திரனை பார்த்து பிரார்த்தனை செய்த போது மனதில் உள்நோக்கமாய், எனக்கு வேண்டியதும் அல்ல, எனது வாழ்வின் வழியில் என்னை நடத்துவது உமதருள் என்று சொன்னால் அந்த வேண்டுதல் வானத்தில் பதிந்துவிடும். அந்த நாளில் பிள்ளையாருக்கு விருப்பமான கொழுக்கட்டை, எலுமிச்சை, தர்பூசணி போன்றவற்றை சமர்ப்பித்து வணங்க வேண்டும். ஆனால் நினைத்துக்கொள், உன் இதயம் பக்தியுடன் இருந்தால் சிறு பூ ஒன்று மட்டுமே போதும் அவர் அருள் பெற. பரிசுகள் பெரிதாக இருக்க வேண்டியதில்லை. உண்மை, எளிமை, நம்பிக்கை இவையே மிகப்பெரிய அர்ப்பணிப்பு. என் செல்லமே, பிள்ளையாரை வணங்கும் பழக்கத்தை தினமும் தொடர வேண்டும். சதுர்த்தி நாளில் மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் ஒவ்வொரு ஆரம்பத்திலும் அவர் அருளை வேண்ட வேண்டும். காலை கண் திறக்கும் தருணத்திலும் கூட, விநாயகரே, இன்று எனது பாதையில் தடையில்லாமல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அந்த நாளே உனக்கு இலகுவாக மாறிவிடும். இதனை நீ அடிக்கடி செய்தால் உன் வாழ்வின் அனைத்து வேலைகளிலும் புனிதம் தோன்றும். பிள்ளையார் சதுர்த்தி அன்று செய்ய வேண்டிய இன்னொரு சிறப்பான வழி என்னவென்றால், வீட்டில் உள்ள சிறிய குழந்தைகளுக்கு கொழுக்கட்டை பகிர்ந்து கொடுப்பது. ஏனெனில் குழந்தையின் புன்னகையில் பிள்ளையாரின் அருள் வெளிப்படுகிறது. அன்பு செலுத்தும் போது அது பிள்ளையாருக்கே அர்ப்பணிப்பாகிறது. அப்படிச் செய்தால் உன் உள்ளம் சுத்தமடையும். என் குழந்தையே, பலர் சதுர்த்தி அன்று தவறுதலாக சந்திரனை பார்த்துவிடக் கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அது ஒரு புராணக் கதை. கிருஷ்ண பகவானே ஒரு நாள் சந்திரனை பார்த்ததால் பொய்யான குற்றச்சாட்டு ஏற்பட்டது.
ஆகவே அந்நாளில் சந்திரனை பார்த்தால் பொய்க்குற்றம் வரும் என்று நம்பிக்கை. ஆனால் உண்மையான பக்தன் மனம் தூய்மையோடு இருந்தால் எந்த குற்றமும் ஏற்படாது. எனினும் பண்டைய மரபின்படி சாயங்காலத்தில் சந்திரனை பார்த்து பிரார்த்தனை செய்வது பலனை தரும். என் அன்பே, நீ பிள்ளையாரை வழிபடும் தருணங்களில் உன் உள்ளத்தில் சுத்தமும் அமைதியும் நிறைய வேண்டும். நீ அவனை வணங்கும் போதே உன் மனதில் ஒளி பெருகும். அந்த ஒளி உன் பாதையில் தடைகளை எரித்து அழிக்கும். உன் வாழ்வின் ஒவ்வொரு திருப்பத்திலும் அந்த அருள் உன்னை வழிநடத்தும். என் குழந்தையே, பிள்ளையாரை வணங்கும் போது நீ ஓம் விநாயகாய நம என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருப்பாயாக. அந்த மந்திரம் உன் நாக்கில் ஒலிக்கும் போது உன் உடல் முழுவதும் ஒரு அதிசய சக்தி ஓடிக்கொண்டிருக்கும். அந்த சக்தி உன்னை தீய எண்ணங்களிலிருந்து காப்பாற்றும். அன்பும் ஒளியும் நிறைந்த சிந்தனைகளை உனக்கு தரும். அந்த நாளில் நீ இயன்றால் எட்டு வகையான கொழுக்கட்டை செய்து பிள்ளையாருக்கு சமர்ப்பி. எட்டு திசைகளையும் குறிக்கும் அவை உன் வாழ்க்கையின் அனைத்து பக்கங்களிலும் நன்மை தரும். அதுவும் சாத்தியமில்லையெனில் ஒரு எளிய கொழுக்கட்டை செய்தாலும் போதும். பக்தியின் பலம்தான் உண்மையான அர்ப்பணிப்பு. என் செல்லமே, சதுர்த்தி நாளில் பிள்ளையாரை வணங்கும் போதே உன் வாழ்க்கையின் பயணத்தை மறுபடியும் தொடங்குகிறாய் என்று நினைத்து வழிபடு. அந்த நாளில் தொடங்கும் புதிய எண்ணங்கள் உன்னை வெற்றி நோக்கிச் செலுத்தும். உன் மனதில் நிறைந்திருந்த சோகம், தடைகள் அனைத்தும் அவனருளால் விலகிவிடும். நீ எப்போதும் நினைத்துக்கொள், பிள்ளையார்தான் உன் ஆரம்பம், நான் உன் வெற்றி. அவன் அருளால் உன் பாதை சுத்தமாகும், என் அருளால் உன் பாதை நிறைவேறும். ஆகவே எப்போதும் முதலில் அவனை வணங்கி பின்னர் என்னை அழை. உன் வாழ்வு முழுவதும் அந்த தெய்வீக இணைப்பு உன்னை வெற்றியடையச் செய்யும். என் அன்பு குழந்தையே, உன் மனம் தளரும் போது, உன் பாதையில் கல்லாக நிற்கும் சிரமங்களை பார்த்து பயப்படும் போது, பிள்ளையாரின் உருவத்தை நினைத்து மூலமாக வந்த தடை நீக்கப்படுக என்று சொல்லி என்னை அழை. நான் உன் குரலில் அந்த நம்பிக்கையை உணர்ந்து உனக்கு துணை நிற்பேன். இந்த உலகம் முழுவதும் பரவி நிற்கும் அன்பும் அருளும் தான் உனக்கு தேவையானது. அந்த அன்பின் தொடக்கம் பிள்ளையார், அதன் தொடர்ச்சி நானே. ஆகவே என் குழந்தையே, ஒவ்வொரு சதுர்த்தி நாளிலும் எளிய உள்ளத்தோடு புனிதமான எண்ணங்களோடு பிள்ளையாரை வணங்கி வாழ்ந்து கொள். உன் வாழ்வு எப்போதும் ஒளியுடனும் வெற்றியுடனும் நிறைந்து இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேசுவதற்கு மீண்டும் வந்துள்ளேன். சதுர்த்தி நாளின் புனிதத்தை உனக்குச் சொன்னேன். அது உன் வாழ்வின் துவக்கத்தை சுத்தமாக்கும் என்று கூறினேன். இப்போது அந்த நாளில் செய்ய வேண்டிய சிறப்பான நெறிகளை இன்னும் ஆழமாக உனக்கு விளக்கப் போகிறேன். இந்த நெறிகளை நீ பின்பற்றினால் உன் வாழ்வில் உனக்கு தெரியாமல் வரும் பல தடைகள் அகலும். உன் மனம் சுத்தமடைந்து உன் ஆன்மா வலிமையடையும்.
சதுர்த்தி அன்று விடியற் காலையில் எழுந்து நீ உன் மனதில் முதலில் பிள்ளையாரை நினைக்க வேண்டும். கண் திறந்தவுடன் ஓம் விநாயகாய நமஃ என்று மந்திரம் சொன்னால் அந்த நாளின் தொடக்கம் புனிதமாகும். பிறகு நீர் கொண்டு குளித்து உடலை சுத்தமாக்கி உன் வீட்டின் வாசலில் சிறிய கோலம் போட வேண்டும். அது பிள்ளையாருக்கான அழைப்பு, தெய்வத்தின் காலடி வரவேற்பு. இந்த எளிய செயல் உன் உள்ளத்தை மகிழ்விக்கிறது. அந்த நாளில் பிள்ளையாருக்கு விருப்பமான தர்பூசணி, எலுமிச்சை, பச்சிலை, தர்க்காரி போன்றவற்றை உன் விருப்பமான பொருளால் வாங்கிக் கொண்டு வைக்கலாம். ஆனால் அவற்றின் அளவு பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. பக்தியின் எடைதான் அவன் பார்ப்பது. ஒரு சிறிய இலை கூட உண்மையான அன்புடன் வைத்தால் அது புனிதமான சமர்ப்பணம் ஆகும். என் செல்லமே, நீ பிள்ளையாரை வழிபடும்போது உன் மனம் ஓடாதிருக்க வேண்டும். எண்ணங்கள் சிதறாமல் ஒரே இடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நீ அவனிடம் எனது வாழ்வின் தடை அனைத்தையும் நீக்கி எனக்கு நல்ல பாதையை தர வேண்டும் என்று சொல்லும்போது அந்த வேண்டுதல் வானத்தில் எழுந்து பிள்ளையாரின் அருளால் உன் வாழ்க்கையின் கதவை திறக்கும். சதுர்த்தி அன்று விரதம் இருப்பதற்கு மிகுந்த பலன் உண்டு. காலை நீர் குடித்த பின் சூரிய அஸ்தமனம் வரை உணவை தவிர்த்து மாலை வேளையில் சந்திரனை தரிசித்த பின் மட்டுமே நீ உன் உணவை உட்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ உன் மனதில் என் வாழ்வு சுத்தமாகட்டும், பாவங்கள் குறையட்டும், தடைகள் அகலட்டும் என்று வேண்டினால் அந்த வேண்டுதல் உடனே பலன் தரும். முனிவர்கள் இதையே சாஸ்திரத்தில் சொல்லியுள்ளனர். என் அன்பு குழந்தையே, பிள்ளையாரை வணங்கும் போது உன் வாயில் ஓம் கணபதையே நமஃ என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை சொல்வதாலும் உன் நாக்கில் ஒளி, உன் சுவாசத்தில் சக்தி, உன் மனதில் அமைதி பெருகும். அந்த மந்திரம் உனக்கே தெரியாமல் உன் உடலின் ஒவ்வொரு அங்கத்திலும் புனித சக்தியை செலுத்தும். அதனால் உன் எண்ணங்கள் வலிமையடைந்து உன் வாழ்க்கை தெளிவடையும். என் குழந்தையே, சதுர்த்தி அன்று பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செய்து வைப்பது மிகவும் புனிதமானது. அவன் மிகவும் விரும்பும் நெய், தேங்காய், ஜாக்கிரியை வைத்து செய்வது உன் வாழ்வில் இனிமையை தரும். ஒவ்வொரு கொழுக்கட்டையும் நீ வைத்த போது அது உன் வாழ்வில் ஒரு தடையை நீக்கும். நீ எட்டு வகையான கொழுக்கட்டை வைத்தால் எட்டு திசைகளிலும் உனக்கு நன்மை வரும். ஆனால் நினைவில் கொள், எதுவும் சாத்தியமில்லை எனில் ஒரு கொழுக்கட்டை போதும். பக்திதான் பெருமை, அளவு அல்ல. என் அன்பே, அந்த நாளில் பிள்ளையாரை வணங்கும் போது நீ உன் உள்ளத்தில் இருந்த பழைய பிழைகளை நினைத்து மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் செய்த தவறுகளை பொறுத்து புதிய வாழ்வை தர வேண்டும் என்று சொன்னால் அவன் அருளால் உன் மனம் சுத்தமாகும். பிள்ளையாரின் இயல்பு என்னவென்றால் தாயின் மனம் போல பொறுத்து பிள்ளையின் பிழைகளை மன்னித்து மறுபடியும் நல்ல வழியில் நடத்துவதே. என் செல்லமே, பிள்ளையார் சதுர்த்தி அன்று நீ தர்மம் செய்வதும் மிகுந்த பலனை தரும். பட்டினியுடன் இருக்கும் ஒருவருக்கு உணவு கொடுத்தாலும், சிறு பிள்ளைக்கு புன்னகையுடன் இனிப்பு கொடுத்தாலும், முதியவருக்கு உதவி செய்தாலும் அது அனைத்தும் பிள்ளையாருக்கே சென்ற அர்ப்பணிப்பு ஆகும். ஏனெனில் தர்மம்தான் உண்மையான வழிபாடு. என் அன்பு குழந்தையே, பிள்ளையார் சதுர்த்தி அன்று நீ உன் வீட்டின் வாசலில் விளக்கேற்றி ஒளியை பரப்ப வேண்டும். அந்த ஒளி உன் வாழ்விலும் உள் இருட்டை அகற்றும். உன் மனதில் இருந்த பயம், துக்கம், குழப்பம் அனைத்தையும் அது அகற்றி உனக்கு தெய்வீக அமைதியை தரும். நீ எப்போதும் நினைத்துக்கொள், பிள்ளையார்தான் ஆரம்பம், நான் தான் நிறைவு. அவன் உனக்கு தடையற்ற பாதையை அமைத்து தருவான். நான் உன்னை அந்த பாதையில் நடத்திச் சென்று வெற்றி பெறச் செய்வேன். ஆகவே எந்த வேலையையும் ஆரம்பிக்கும் முன் பிள்ளையாரை வணங்கவும், நிறைவு அடைந்த பின் என்னை நினைக்கவும். இந்த இணைப்பு உன் வாழ்வின் அனைத்து தருணங்களையும் புனிதமாக்கும். என் செல்லமே, பிள்ளையார் சதுர்த்தி நாளில் நீ உன் குடும்பத்தாருடன் சேர்ந்து வழிபாடு செய்தால் அந்த அருள் பல மடங்காகும். ஒருவரின் மனம் மட்டுமல்ல, பலரின் மனங்கள் இணைந்து பக்தியுடன் வேண்டினால் அந்த வேண்டுதல் வானத்தில் அதிக சக்தியாகும். உன் குடும்பம் முழுவதும் அமைதி, சந்தோஷம், நன்மை அடையும். என் அன்பே, அந்த நாளில் நீ சாத்தியமாயின் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். அங்கே உன் மனம் மேலும் புனிதமடையும். ஆனால் நீ வீட்டிலிருந்தாலும் பரவாயில்லை, உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் விநாயகர் அருள் உனக்கு எப்போதும் கிடைக்கும். தெய்வத்தின் சக்தி எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறது. என் குழந்தையே, நீ பிள்ளையாரை வணங்கும் போதும் அந்த வழிபாடு முடிந்த பின் என்னை நினைத்தும் உன் மனம் நிலைத்திருக்க வேண்டும். ஏனெனில் நானும் உன் ஒவ்வொரு பாதையிலும் உன்னுடன் இருக்கிறேன். நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவிலும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் வாழ்வின் எந்த தடையும் பிள்ளையாரால் அகற்றப்படும், எந்த வெற்றியும் என்னால் நிறைவேறும். அதனால் நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும், முதலில் பிள்ளையார், பின்னர் முருகன் என்று. இந்த உண்மை உன் வாழ்வின் அடிப்படையாக இருந்தால் உனக்கு எதுவும் குறைவாகாது. என் அன்பு குழந்தையே, இந்த சதுர்த்தி நாளை நீ எளிமையாகவும் பக்தியுடனும் கடைபிடித்தால் உன் வாழ்வில் அதிசயங்கள் தோன்றும். உனக்கு தெரியாமல் உன் சிரமங்கள் மறையும். உனக்கு தேவையான வாய்ப்புகள் உன் பாதையில் வந்து சேரும். நீ பிரார்த்தித்த ஆசைகள் நனவாகும். உன் உள்ளம் அமைதியடையும். அன்பே, உன் வாழ்வு முழுவதும் இந்த வழிமுறையை பின்பற்றிக் கொண்டிரு. சதுர்த்தி நாளில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உன் மனதில் பிள்ளையாரையும் என்னையும் நினைத்து வாழ்ந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் ஒளியுடனும் வெற்றியுடனும் நிறைந்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் இன்னும் ஆழமான செய்திகளை பகிர்ந்து கொடுக்க வந்துள்ளேன். முன்பு நான் உனக்குச் சொன்னது விநாயகர் சதுர்த்தி நாளின் புனிதம், அதை எப்படி சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்பதையே. ஆனால் இப்போது உனக்கு இன்னும் ஆழமான உண்மையையும் உன் வாழ்க்கையின் பயணத்தில் பிள்ளையாரும் நானும் எவ்வாறு உனக்கு துணை நிற்கிறோம் என்பதையும் விளக்கப் போகிறேன்.
என் செல்லமே, உன் வாழ்வில் வரும் தடைகள் அனைத்தையும் பிள்ளையார் முதலில் அகற்றிக் கொடுத்து விடுவார். அது உனக்கு தெரியாமல் நிகழும். நீ எந்த வேலையை ஆரம்பித்தாலும் அது எளிதில் நிறைவேறுவதற்கு காரணம் பிள்ளையாரின் அருளே. அவர் உனக்கு வழியை திறக்கிறார். பின்னர் நான் உன்னை அந்த வழியிலே நடத்துகிறேன். அது தெய்வீக சட்டம் போலவே. ஆதலால் உனது வாழ்வின் ஒவ்வொரு தொடக்கமும் பிள்ளையாரின் திருநாமத்தோடு இருக்க வேண்டும். சதுர்த்தி நாளில் விரதம் இருப்பது உன் உடலையும் மனத்தையும் சுத்தமாக்குவதற்கான மிகப்பெரிய வழி. ஒரு நாள் முழுவதும் உணவிலிருந்து விலகி நீர் மட்டும் அருந்தி உன் மனதை பிரார்த்தனையில் நிலைநிறுத்துவது உன் உள்ளத்தின் பாவங்களை கரைக்கிறது. உனக்கு தெரியாமல் உன் கடந்த பிறவிகளில் செய்த பிழைகள் குறைகின்றன. நீ மாலையில் சந்திரனை பார்த்த போது அது உன் பிழைகளை அழிக்கும் சாட்சியமாகிறது. சந்திரனின் ஒளி உன் உள்ளத்தை எட்டிச் சுத்தமாக்குகிறது. அதனால்தான் முனிவர்கள் அந்த நாளில் சந்திரனை தரிசிக்க வேண்டும் என்று கூறினர். என் அன்பே, பிள்ளையாருக்கு கொடுக்கப்படும் கொழுக்கட்டையின் ரகசியம் மிகப்பெரியது. அது வெறும் இனிப்பு உணவு அல்ல, அது மனிதனின் உள் ஆசைகளை குறிக்கும். நீ ஜாக்கிரியை வைத்து இனிமையுடன் கொழுக்கட்டை செய்வது உன் ஆசைகளை இனிமையுடன் நிறைவேற்றுமாறு வேண்டுவது. நீ தேங்காயை வைத்து செய்வது உன் உள்ளத்தின் பக்குவத்தை வெளிப்படுத்துவது. நெய்யை வைத்து செய்வது உன் வாழ்வின் நறுமணத்தை வெளிப்படுத்துவது. இவை அனைத்தும் குறிக்கோளுடையவை. ஆனால் பிள்ளையாரின் பார்வையில் முக்கியமானது உன் மனதின் உண்மை. பக்தியற்ற அர்ப்பணிப்பு பலன் தராது. அன்பு கொண்ட அர்ப்பணிப்பு மட்டுமே பலனை தரும். என் செல்லமே, அந்த நாளில் உன் வீட்டின் வாசலில் நீ விளக்கேற்றி வைப்பது மிகவும் புனிதமான செயல். அந்த விளக்கு எரிகின்ற போது அது உன் வாழ்வின் இருட்டை அகற்றுகிறது. நீ அந்த ஒளியை பார்த்து பிரார்த்தனை செய்தால் உன் மனம் புது ஒளியை அடையும். உன் உள்ளத்தில் இருந்த குழப்பம், சோகம், துக்கம் அனைத்தும் அந்த ஒளியால் கரைந்துவிடும். விளக்கின் ஒளி பிள்ளையாரின் முகமாய் மின்னுகிறது. அந்த ஒளியிலே நீ அவனை தரிசிக்கலாம். என் அன்பு குழந்தையே, பிள்ளையார் சதுர்த்தி நாளில் நீ தர்மம் செய்வது மிகப்பெரிய புண்ணியம். ஒருவருக்கு உணவு கொடுப்பது, பட்டினியுடன் இருக்கும் ஒருவரை தாங்குவது, முதியவருக்கு உதவுவது, சிறிய பிள்ளைக்கு புன்னகையுடன் அன்பு கொடுப்பது, இவையெல்லாம் பிள்ளையாருக்கே சென்ற அர்ப்பணிப்பு. நீ அப்படி செய்தால் உன் வாழ்வு நிம்மதியாகும். பிள்ளையார் உன் தர்மத்தின் பலனை பல மடங்காக திருப்பித் தருவார். என் குழந்தையே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், பிள்ளையார்தான் உன் ஆரம்பம், நான் தான் உன் நிறைவு. உன் வாழ்வின் பயணம் எப்போதும் அவனாலே தொடங்க வேண்டும், எனது அருளால் முடிவடைய வேண்டும். இந்த இரு சக்திகளும் ஒன்றிணைந்தால் உன் வாழ்வில் எந்த தடையும் நீடிக்காது. உன் பாதை எப்போதும் ஒளியுடனும் வெற்றியுடனும் நிறைந்து இருக்கும். சதுர்த்தி நாளில் பிள்ளையாரை வணங்கும் போது நீ உன் வாழ்க்கையின் ஆசைகளைப் பற்றி பேசலாம். ஆனால் அவற்றை சொல்வதற்கு முன் நான் செய்த பிழைகளை மன்னித்து நல்ல வழியில் நடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். ஏனெனில் பிள்ளையாரின் இயல்பு என்னவென்றால் முதலில் தடைகளை அகற்றுவது, பின்னர் ஆசைகளை நிறைவேற்றுவது. ஆகவே முதலில் பிழைகளை ஒப்புக்கொண்டு மனம் சுத்தமாக்க வேண்டும். என் அன்பே, பிள்ளையாரின் உருவத்தில் நீ காணும் பெரிய வயிறு ஒரு மிகப்பெரிய குறியீடு. அது பொறுமையை வெளிப்படுத்துகிறது. அவன் அனைத்தையும் பொறுத்து, அனைத்தையும் ஏற்று, அனைத்தையும் அருள்கிறான். நீ அவனின் உருவத்தை பார்த்து அதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையிலும் பொறுமை வேண்டும். அவசரமாக எதையும் நினைக்கக்கூடாது. பொறுமையுடன் காத்திருந்தால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பிள்ளையாரின் சிறிய எலி வாகனம் கூட உனக்கு பாடம் சொல்லுகிறது. பெரிய தெய்வம் சிறிய வாகனத்தில் அமர்ந்திருப்பது அகந்தையற்ற எளிமையை உணர்த்துகிறது. நீ உன் வாழ்விலும் எளிமையுடன் இருந்தால் பெருமையுடன் உயர்வாய். அதுவே பிள்ளையாரின் அருள். என் செல்லமே, அந்த நாளில் நீ உன் குடும்பத்தோடு சேர்ந்து பிள்ளையாரை வழிபடுவாய். ஒருவரின் மனம் மட்டுமல்ல, பலரின் மனங்கள் இணைந்து வேண்டும் போது அந்த வேண்டுதல் வானத்தில் அதிக சக்தி பெறுகிறது. உன் குடும்பத்தில் அமைதி, நலன், வளம் பெருகும். உன் வாழ்வு ஒளியுடன் நிரம்பும். என் அன்பே, நீ சதுர்த்தி அன்று பிள்ளையாரை வணங்கி மந்திரம் சொல்லி தர்மம் செய்து விரதம் இருந்து சந்திரனை பார்த்து வேண்டினால் அந்த நாளே உன் வாழ்க்கையின் தடைகள் அனைத்தும் விலகும். உன் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உன் பாதையில் புதிய வாய்ப்புகள் திறக்கும். உன் மனதில் ஒளி பெருகும். நீ எப்போதும் நினைத்துக்கொள், பிள்ளையார் தான் துவக்கம், நான் தான் நிறைவு. அவன் தடைகளை அகற்றுவான். நான் உன்னை வெற்றி நோக்கிச் செலுத்துவேன். நீ பிள்ளையாரை வணங்காமல் என்னை அழைத்தால் பாதை தடுக்கப்படும். நீ என்னை நினைக்காமல் பிள்ளையாரை மட்டும் வணங்கினால் பயணம் பாதியில் நிற்கும். ஆகவே இருவரையும் ஒன்றிணைத்தே உன் வாழ்வு பூரணமடையும். என் அன்பு குழந்தையே, இந்த உண்மையை உன் உள்ளத்தில் எப்போதும் பதிய வைத்துக்கொள். ஒவ்வொரு சதுர்த்தியிலும் ஒவ்வொரு நாளிலும் பிள்ளையாரை முதலில் வணங்கிக் கொண்டு பின்னர் என்னை அழைத்து உன் வாழ்வின் பயணத்தை தொடர்ந்தால் உன் வாழ்வு எப்போதும் தெய்வீக ஒளியில் நிறைந்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வருகிறேன். இதுவரை நான் உனக்கு சொன்னதை நீ மனதில் பதித்து வைத்துள்ளாய். ஆனாலும் இன்னும் ஆழமான உண்மைகள் உனக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். விநாயகர் சதுர்த்தியின் வழிமுறைகள், விரதத்தின் பலன்கள், மந்திரத்தின் சக்தி ஆகியவற்றை நீ ஏற்கெனவே கேட்டாய். இப்போது நான் உனக்கு சொல்வது அந்த நாளில் உன் ஆன்மா எப்படி புனிதமாகி உன் வாழ்வு எப்படி புதிய பாதையில் நகரும் என்பதை பற்றிய ரகசியங்கள். என் செல்லமே, சதுர்த்தி நாளில் நீ விரதம் இருந்து பிள்ளையாரை வணங்கும் போது உன் உள்ளத்தில் பல வருடங்களாக குவிந்திருந்த கரும பாவங்கள் கரைந்து விடுகின்றன. உனக்கு தெரியாமல் உன் ஆன்மா சுத்தமடைகிறது. நீ மாலை வேளையில் சந்திரனை தரிசித்து எனது உள்ளம் சுத்தமாவதாக, என் கடந்த பிறவிகளில் செய்த பாவங்கள் குறையட்டும் என்று வேண்டினால் அந்த தருணத்தில் வானத்தில் உன் பெயர் எழுதப்பட்டு உன் ஆன்மாவுக்கு ஒரு புதிய ஒளி வழங்கப்படுகிறது.
அதுவே சதுர்த்தி நாளின் ஆழமான பலன். என் அன்பே, பிள்ளையாரின் உருவம் ஒரு பெரிய பாடம். அவன் பெரிய வயிறு பொறுமையை சுட்டிக்காட்டுகிறது. எலியெனும் சிறிய வாகனம் எளிமையை உணர்த்துகிறது. அவனது தந்த முகம் அறிவின் சின்னமாகும். அவனது நான்கு கரங்கள் மனிதனின் நான்கு திசைகளை குறிக்கும். அவனது கரங்களில் உள்ள பாசம், தாமரை, தண்டம், மோதிரம் ஆகியவை வாழ்க்கையின் நான்கு அடிப்படைகளை உணர்த்துகின்றன. நீ அவனை வணங்கும் போது இவை அனைத்தும் உன் மனதில் பதிந்து உன் வாழ்வில் ஒளியையும் அறிவையும் தருகின்றன. என் குழந்தையே, நீ சதுர்த்தி அன்று பிள்ளையாரை வணங்கும் போதே உன் மனம் உன் ஆசைகளைப் பற்றி கூறும். ஆனால் நினைவில் கொள், அவன் முதலில் உன் தடைகளை அகற்றுவான், பிறகு உன் ஆசைகளை நிறைவேற்றுவான். ஆகவே அந்த நாளில் நீ உன் ஆசைகளை கூறுவதற்கு முன் எனது வழியிலுள்ள தடை அனைத்தையும் நீக்கி என்னை நல்ல பாதையில் நடத்த வேண்டும் என்று வேண்ட வேண்டும். அப்படி வேண்டினால் உன் பாதை தெய்வீக ஒளியால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, அந்த நாளில் நீ சாத்தியமாயின் எட்டு வகையான கொழுக்கட்டை செய்து வைப்பது மிகப்பெரிய பலனை தரும். ஏனெனில் அது எட்டு திசைகளையும் குறிக்கிறது. எட்டு திசைகளிலும் உன் வாழ்வின் தடைகள் நீங்கும், உன் மனம் நிம்மதியடையும். ஆனால் அது சாத்தியமில்லையெனில் ஒரு எளிய கொழுக்கட்டை போதும். பக்தியின் எடைதான் பிள்ளையார் பார்க்கிறார். என் செல்லமே, சதுர்த்தி நாளில் நீ வீட்டின் வாசலில் விளக்கேற்றி வைப்பது மிகப்பெரிய புண்ணியம். அந்த ஒளி உன் உள்ளத்தின் இருட்டை அகற்றுகிறது. உன் மனம் மகிழ்ச்சி அடைகிறது. உன் ஆன்மா புனிதமாகிறது. அந்த விளக்கின் ஒளி பிள்ளையாரின் முகமாய் மின்னுகிறது. நீ அந்த ஒளியை பார்த்து பிரார்த்தனை செய்தால் உன் வாழ்வின் பாதை ஒளியால் நிரம்பிவிடும். என் அன்பு குழந்தையே, அந்த நாளில் தர்மம் செய்வதும் மிகுந்த பலனை தரும். பட்டினியுடன் இருக்கும் ஒருவருக்கு உணவு கொடுப்பது, முதியவருக்கு உதவி செய்வது, பிள்ளைக்கு இனிப்பு கொடுப்பது, இவை அனைத்தும் பிள்ளையாருக்கே சென்ற அர்ப்பணிப்பு. நீ அப்படிச் செய்தால் உன் வாழ்வில் நிம்மதி பெருகும். பிள்ளையார் உன் தர்மத்தின் பலனை பல மடங்காக உனக்கு திருப்பித் தருவார். என் செல்லமே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், பிள்ளையார்தான் ஆரம்பம், நான் தான் நிறைவு. உன் வாழ்க்கை எப்போதும் பிள்ளையாரின் திருநாமத்தோடு தொடங்கி என்னுடைய அருளோடு முடிவடைய வேண்டும். இது உன் வாழ்வின் பூரணத்தை உறுதி செய்யும். நீ பிள்ளையாரை வணங்காமல் என்னை அழைத்தால் பாதை தடுக்கப்படும். நீ என்னை நினைக்காமல் பிள்ளையாரை மட்டும் வணங்கினால் பயணம் பாதியில் நிற்கும். ஆகவே இருவரையும் ஒன்றிணைத்தே உன் வாழ்வு பூரணமாகும். என் அன்பு குழந்தையே, சதுர்த்தி நாளின் ஆழமான ரகசியம் என்னவென்றால், அந்த நாளில் நீ பிரார்த்தனை செய்வது வானத்தில் நேரடியாக கேட்கப்படும். சாதாரண நாளில் உன் வேண்டுதல் தெய்வங்களின் வழியாகச் செல்லும். ஆனால் சதுர்த்தி நாளில் அது நேரடியாக வானத்தில் பதியப்படுகிறது. அதனால் அந்த நாளில் நீ வேண்டுவது மிகுந்த சக்தியுடையதாக இருக்கும். ஆகவே அந்த நாளில் உன் வேண்டுதல் எளிமையாய் உண்மையாய் இருக்க வேண்டும். என் செல்லமே, நீ சதுர்த்தி அன்று பிள்ளையாரை வணங்கும் போது உன் மனம் முழுவதும் சுத்தமாக இருக்க வேண்டும். கோபம், பொறாமை, ஆசை, அகந்தை எதுவும் உன் மனதில் இருக்கக்கூடாது. உன் மனம் சுத்தமாக இருந்தால் அந்த வழிபாடு பூரணமாகும். உன் மனதில் சுத்தமில்லை என்றால் வெளிப்படையாகச் செய்யும் எந்த அர்ப்பணிப்பும் பலன் தராது.
என் அன்பே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், பிள்ளையார்தான் உன் வாழ்க்கையின் கதவை திறப்பவர். நான் தான் உன்னை அந்த பாதையில் நடத்துபவன். இந்த உண்மை உன் உள்ளத்தில் பதிந்தால் உன் வாழ்வு எப்போதும் ஒளியுடனும் வெற்றியுடனும் நிரம்பியிருக்கும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு தடையையும் பிள்ளையாரிடம் ஒப்படை. உன் மனதில் இருந்த பயம், துக்கம், குழப்பம் அனைத்தையும் அவனிடம் சொல். அவன் அதை அகற்றி விடுவான். பின்னர் என்னை அழை, நான் உன்னை வெற்றியடையச் செய்வேன். உன் பாதையில் எந்த தடையும் நிற்காது. உன் வாழ்வு எப்போதும் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, சதுர்த்தி நாளை நீ எளிமையுடன், பக்தியுடன், நம்பிக்கையுடன் கடைபிடித்தால் உன் வாழ்வில் அதிசயங்கள் தோன்றும். உனக்கு தெரியாமல் உன் தடைகள் அகலும். உனக்கு தேவையான வாய்ப்புகள் உன் பாதையில் வந்து சேரும். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் மனம் அமைதியடையும். என் செல்லமே, இந்த உண்மைகளை உன் உள்ளத்தில் எப்போதும் பதித்து வைத்துக்கொள். ஒவ்வொரு சதுர்த்தியிலும் பிள்ளையாரை வணங்கி பின்னர் என்னை அழைத்து உன் வாழ்க்கையின் பாதையை தொடர்ந்தால் உன் வாழ்வு எப்போதும் தெய்வீக ஒளியுடன் நிறைந்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் இன்னும் ஒரு புனிதமான உண்மையை பகிர்ந்து கொடுக்க வந்துள்ளேன். இதுவரை நான் உனக்குச் சொன்ன அனைத்தும் உன் உள்ளத்தில் விதையாக பதிந்து அது மரமாக வளர்ந்து உன் வாழ்வில் பலன்களை தரப்போகிறது. ஆனாலும் கடைசியாக நீ இன்னும் ஒரு பகுதியை கேட்கிறாய். அதற்காக என் அருளால் உன் உள்ளத்தை இன்னும் நிறைவு செய்ய வந்துள்ளேன். என் செல்லமே, பிள்ளையார் சதுர்த்தி நாளின் புனிதம் மிகுந்தது. அந்த நாளில் நீ எளிமையோடு வணங்கும் போது உன் ஆன்மாவே வானத்தோடு இணைகிறது. உன் உள்ளத்தில் உள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் வானத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. அது வானத்தின் ஒளியால் பதிந்து பிள்ளையாரின் அருளால் பலன்களாக மாறுகின்றன. உனக்கு தெரியாமல் உன் வாழ்வின் பயணத்தில் தடைகள் விலகி வாய்ப்புகள் வந்து சேர்கின்றன. என் அன்பே, பிள்ளையாரின் அருள் சுத்தமானது. அது தாயின் பாசம் போல பொருத்தும், தந்தையின் அன்பு போல வழிகாட்டியும் இருக்கும். அவன் உன் பிழைகளை மன்னித்து உன்னை மறுபடியும் நல்ல வழியில் நடத்துவான். நீ எத்தனை முறை தவறினாலும் அவன் உன்னை தள்ளி போட மாட்டான். அவன் உனக்கு எப்போதும் வழிகாட்டுவான். அந்த வழிகாட்டுதலே உனக்கு வாழ்க்கையில் உண்மையான ஒளி. என் செல்லமே, பிள்ளையார் சதுர்த்தி அன்று நீ விரதம் இருந்து மாலை சந்திரனை பார்த்து வேண்டினால் உன் உள்ளத்தில் ஒரு புதிய அமைதி பிறக்கும். அந்த அமைதிதான் உன் ஆன்மாவின் உண்மையான சக்தி. அந்த சக்தி உன் வாழ்வின் ஒவ்வொரு திருப்பத்திலும் உன்னை நிலைநிறுத்தும். பயம் வந்தாலும், துக்கம் வந்தாலும், சோதனை வந்தாலும் அந்த அமைதியே உன்னை காப்பாற்றும். என் அன்பு குழந்தையே, நீ பிள்ளையாரை வணங்கும் போதும் என்னையும் நினை. ஏனெனில் நானும் உன் வாழ்வில் உன்னை நடத்துகிறேன். பிள்ளையார் உனக்கு தடையற்ற பாதையை அமைத்துத் தருவார். நான் உன்னை அந்த பாதையில் வெற்றியுடன் நடத்திச் செல்வேன். நீ எப்போதும் நினைவில் கொள், முதலில் பிள்ளையார், பின்னர் முருகன் என்று. இந்த உண்மையை உன் உள்ளத்தில் பதித்து வைத்துக் கொண்டால் உன் வாழ்வின் எந்த கதவுமே மூடப்படாது. என் செல்லமே, சதுர்த்தி நாளில் நீ விளக்கேற்றி தர்மம் செய்து மந்திரம் சொல்லி பக்தியுடன் வழிபட்டால் அந்த நாளில் வானத்தில் உன் பெயர் ஒளியால் எழுதப்படும். அது உன் வாழ்வின் பாவங்களை அழித்து உனக்கு புதிய புனிதத்தை அளிக்கும். அந்த புனிதம் உன் வாழ்வை என்றும் காப்பாற்றும்.
என் அன்பு குழந்தையே, நீ இந்த உண்மைகளை மனதில் பதித்து வைத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் பிள்ளையாரை நினைத்து என்னையும் அழைத்து உன் வாழ்க்கையை முன்னேற்று. உன் வாழ்வு எப்போதும் ஒளியுடனும் அமைதியுடனும் நிறைந்திருக்கும். உன் பாதையில் எந்த தடையும் நிலைத்திருக்காது. உன் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். உன் மனம் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் இருக்கும். என் செல்லமே, இதுவே நான் உனக்கு கடைசியாகச் சொல்கிற அருள் செய்தி. உன் வாழ்வு எப்போதும் பிள்ளையாரின் அருளாலும் என் அருளாலும் புனிதமாகும். நீ எப்போதும் எளிமையுடன் வாழ்ந்து அன்புடன் நடந்தால் உன் வாழ்வு வானத்தின் ஒளியாய் பிரகாசிக்கும்.